ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ooty போயிட்டுருக்கோங்க. இன்றைக்கி வந்து அக்டோபர் டூ லீவு. ஸோ வந்து நம்ம ட்ரிப்புக்கு கிளம்பியாச்சு. வாங்க அப்படியே நம்ம அப்படியே ஹில்ஸ் ஏறலாம். கல்லாஸ் டீ கார்டன் நம்ம இந்த வழியாக போய்க்கலாங்க. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். இந்த டைம் போகல, அப்படியே அந்த சைடு ஸ்டார்ட் பண்ணுவோம். First hairpin bend. நாங்கள் வந்து இன்னைக்கு டூ வீலர்ல தான் போகிறோம். டூ வீலரில் போகணும்னா ரெண்டு பேர் ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ரெண்டு பேர் வந்து ஹெல்மெட் செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் எதுவும் யூஸ் பண்ணிக்காதீங்க மேலே. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க செக் போஸ்ட்லேயே. அதுக்கு தனியாக ஃபைன் போடுவாங்க. இ பாஸ் வந்து கம்பல்சரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கன்ஃபார்மாக எனக்கு தெரிலங்க. நான் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இ பாஸ் போட்டேன். இன்னும் நமக்கு செக் போஸ்ட் வரல. செக் போஸ்ட் வந்தால் தெரிஞ்சிரும் இ பாஸ் செக் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு. மேலே ஒரு சின்ன ஃபால்ஸ் அழகாக தெரியுது. நம்ம கொஞ்சம் தூரம் மேலே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், செம்ம டிராஃபிக்கு. லீவ் டேஸுன்றனால செம்ம டிராஃபிக். இப்போ தான் மூவ் ஆகுது. இப்போ நாங்கள் வந்து வியூ பார்க்க ஒரு இடத்துல நிறுத்தியிருக்கோங்க. அப்படியே வியூ பார்த்துட்டு டீ சாப்பிட்டு போகலான்னு. இடமே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
செம்ம செம்ம ஃபாகுங்க, செம்ம ஃபாகு.
வண்டி நிறுத்தக்கூடாதீங்க.
வண்டி நிறுத்தக்கூடாது.
சூப்பர். எடுக்கிறியா? இந்த ஹில்ஸ் சன்ரைஸ் சூப்பரா இருக்கு.
ம், செம்ம ஃபாகா இருக்கு. நம்ம குன்னூர் வந்துட்டோங்க ஒரு வழியா.
ரயில்வே ட்ராக்.
ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு, குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இதுதாங்க குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம ஃபைனலாக ooty வந்தாச்சுங்க. இப்போ நாங்கள் எந்த ஏரியாவில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேரிங் கிராஸ். ஆக்சுவலாக பொட்டானிக்கல் கார்டன் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பொட்டானிக்கல் கார்டன் வீடியோ வந்து நான் பார்ட் டூவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்ட் டூ வரும். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பாய்.
மழை பெய்யுது. இப்ப பெய்யுது.